Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸை சார்ந்த சுபத்ரா தேவி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து கையில ஒரு புத்தகம் காமிக்கிறார் பாருங்க, சகப்பு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து குறிப்பிடுறாரு. அந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ள ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு வந்து அவர் பேசியிருந்தார் மோடி அவர்கள். இப்போ அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா வந்து இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று பேசி வெளியிட்டு இருக்கிறாரு. அந்த வீடியோ வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
ஆமாம், ஸோ மோடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த புத்தகம் ராகுல் காந்தி இந்த சிகப்பு கலரில் காமிக்கிறாங்க இல்லையா, அந்த புத்தகம் வந்து காலியாக இருக்குது, காலியான ஒரு புத்தகத்தை வந்து காமிச்சிட்டு இருக்காரு எல்லா பப்ளிக் மீட்டிங்லேயும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு மோடி வந்து. அதாவது அவங்க அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ராகுல் காந்தி மேலே குறை சொல்றதுக்கோ இல்லை காங்கிரஸோட குறை சொல்றதுக்கோ அவங்களுக்கு எதுவுமே இல்லாமல் என்னெல்லாம் சொல்றாங்க பாருங்களேன். ஒரு புக்கு காலியாக இருக்கு, இப்படி போய் யாராவது சொல்லுவாங்களா அப்படி சொல்றாங்க. ஸோ அதுக்கு ராகுல் காந்தி இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க பப்ளிக் மீட்டிங்ல, ரொம்ப அழகா பேசியிருக்காங்க. அந்த புத்தகம் காலியாக மோடியோட கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு பேசியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து படிச்சதே கிடையாது கான்ஸ்டியூஷனை, அவருடைய வாழ்க்கை முழுக்க கான்ஸ்டியூஷன்ல என்ன இருக்குன்னே மோடி படிச்சதே கிடையாது போல இருக்கு. அதனால அது உள்ள என்ன இருக்குதுன்னே அவர் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க சொல்கிறாங்க இது ஒரு சிகப்பு கலர் புத்தகம் அப்படின்னு சொல்லி, இது வந்து புத்தகம் வந்து சிகப்பு கலரில் இருக்குது, நீல கலரில் இருக்குது, அது இருந்துட்டு போகுது. நாங்கள் வந்து இந்த ச புத்தகத்துக்குள்ளே என்ன இருக்கோ அதை வந்து காப்பாற்றுறதுக்கு நாங்கள் வாழ்க்கை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம், உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து நான் வந்து ரொம்ப ப்ரெஷியஸான ஒரு வார்த்தையாக நான் வந்து பார்க்குறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக நாங்கள் உயிரையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர் வந்து சொல்லியிருக்கிறது எங்களுக்கு எல்லாம் புல்லரிக்குது, எங்களை இன்னும் உத்வேகப்படுத்துது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பிர்சா முண்டா ஜி அவர்கள் வந்து அத்தனை நூறு வருடங்களுக்கு முன்னால் அவங்க எதுக்காக பாடுபட்டாங்க, அம்பேத்கர் அவர்கள் எதுக்காக பாடுபட்டாங்க, காந்தி அவர்கள் எதுக்காக பாடுபட்டாங்க, எவ்வளவோ தலைவர்கள் வந்து எதுக்காக யாருக்காக பா பாடுபட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்காக பாடுபட்டாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், நீதி, இந்த விஷயங்களுக்காகத்தான் அவங்க எல்லாருமே பாடுபட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் உழைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அவர்களுடைய உயிர் வந்து இந்த கான்ஸ்டியூஷனுங்கிற புக்கில் இருக்குது, இது காலியாக இருக்குது அப்படின்னு மோடி சொல்கிறது மூலமாக நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த அத்தனை தலைவர்களையும் மோடி அவர்கள் அவமானப்படுத்தி விட்டார் அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சியான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு முறை இங்கே அவங்க நடைப்பயணத்துக்கு வந்திருந்தப்போ அப்போது நிறைய ஆக்டிவிஸ்டெல்லாம் கூடலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அப்போது நானும் இருந்தேன். அந்த ஒரு ஏழு எட்டு பெண்களோட ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் வந்து கலந்துரையாடல் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது முடிச்சுட்டு அடுத்த செட் ஆஃப் ஆக்டிவிஸ்ட் கூட அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் முதல்ல துவங்கினாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக போராளிகளோட அவங்க வந்து பேசிட்டு தான் அடுத்தடுத்த விஷயங்கள் அவங்க பண்ணாங்க. ஸோ அதை பண்ணும்போது ஒரு கிளாஸ் ரூம், நாங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் கிளாஸ் ரூமில் தான் மீட் பண்ணோம். ஸோ அந்த கிளாஸ் ரூம் முடிச்சு அடுத்த கிளாஸ் ரூம் அடுத்த கிளாஸ் ரூம் அந்த மாதிரி போனோம். ஸோ அவங்க எங்கே வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து போகிறாங்களோ சுற்றி வந்து கூடவே வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்துட்டு ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ராகுல் காந்தி ஜிந்தாபாத் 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 காங்கிரஸ் பார்ட்டி ஜிந்தாபாத் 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 சோனியா காந்தி ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டே இருந்தாங்க. லைக் அவங்க ஃபுல்லாக வந்து அவங்க எங்கே போனாலுமே அவங்க கூட வந்து அதை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது வாழ்க ஜிந்தாபாத்னா வாழ்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் என் மனசுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ராகுல் காந்தி வந்து எனக்கு தெரிய ஒரு அஞ்சு வயசுல ப்ராபப்ளி அல்லது அதுக்கு முன்னாடியே கூட வந்து அவங்க எங்கே போனாலும் ராகுல் காந்தி வாழ்க வாழ்க வாழ்கங்கிறத வந்து கடந்த ஐம்பது வருஷமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தினமும் வந்து லட்சக்கணக்கான பேர்கிட்ட இருந்து அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கும்போது எப்படி வந்து ஒரு சாதாரண மனிதர் போல அவரால் வந்து புழங்க முடியுது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமா இருக்கு. சும்மா ஒரு பத்து பேர் சேர்ந்து கோஷம் போட்டாலே உங்களுக்கு வந்து சாதாரணமாக ஒரு மனுஷருக்கு வந்து ஏறிக்கும். அது அந்த அது வந்து ஒரு இயல்பு, மனித இயல்பா அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ இவ்வளோ கோஷங்களையும் வாழ்கங்கிறதையும் ஒரு பெரும் பெரும் கூட்டங்களையும் தனக்கு பின்னாடி பார்த்துட்டு அதுக்கப்புறமும் எப்படி ஒரு சாதாரண மனிதராக எல்லார்கிட்டையும் வந்து அவர் இருக்க முடியுது அப்படின்னு பார்த்தா அவர் சொல்ற அந்த வார்த்தைகள் தான் அதுல உண்மையா இருக்கு. அதாவது அந்த சமத்துவம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து கான்ஸ்டியூஷன்ல சொல்லியிருக்கு. அதுக்காக என் உயிரையும் கொடுப்பேன், என் வாழ்க்கையும் கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்றார் இல்லையா? அதை அவர் வாழ்க்கையாவே வாழறாரு. சமத்துவத்தை அவர் வாழ்க்கையாவே வந்து வாழறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நாங்கள் வந்து லாஸ்ட் மந்த் டெல்லியில் அவரை மீட் பண்ணும்போது கூட நாங்கள் ஒரு அறுபது பெண்கள் வந்து உட்கா தரையில் உட்காந்துருந்தோம். தரையில் உட்காந்துட்டு நாங்கள் வந்து பெண் உரிமைகள் சம்மந்தமான பாடல்களை வந்து பாடிட்டு இருந்தோம். ஸோ அப்போ அவங்க எப்போ வராங்கன்னு தெரியல, அவங்க வந்தாங்க. அவங்க உள்ளே வந்த உடனே நாங்கள் யாருமே எழுந்து நிற்கலை, நாங்கள் கைத்தட்டலை, நாங்கள் வந்து ஜிந்தாபாத் ராகுல் காந்தி ஜிந்தாபாத்ன்னு நாங்கள் வந்து சொல்லலை. நாங்கள் வந்து எந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு ப்ரைஸிங் விஷயம் அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் வந்து பண்ணலை. பொன்னாடை போத்தலை அவருக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே நாங்கள் வந்து பண்ணலை. அவரும் நாங்கள் உட்காந்துருந்தோன்னே எங்கள் கூடயும் வந்து அவர் தரையில் எங்கள் கூட உட்காந்துக்கிட்டு எங்கள் கூட வந்து அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நிறைய விஷயங்களை வந்து கலந்து பேச ஆரம்பிச்சிட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு பிஜேபி கூட்டத்தில் நடக்க முடியுமா?
ஒரு மோடி அவர்களோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் தலைவரோ அந்த மாதிரி வந்து இருக்க முடியுமா? அந்த என்டையர் டீமை டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஒரு கட்சி தலைவர் வந்து வரும்போது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து எழுந்து நிற்கலை, கைத்தட்டலை, வாழ்க கோஷம் போடாமல் இருந்துச்சுன்னா டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் இங்கே இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் I think இது எல்லா கட்சிக்குமே அப்ளிகபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ராகுல் காந்தி அவர்கள் வந்து எங்களை கம்ப்ளீட்டாக சமமாக பார்த்து கம்ப்ளீட்டாக வந்து எங்களுக்கு சரிக்கு சமமான ஒரு டிஸ்கஷன், நாங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்தையும் அவர் உள்வாங்கிக்கிட்டு வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக அந்த டிஸ்கஷன் வந்து நடத்தினாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மனுஷராக அவர் வந்து இந்த ஜனநாயகத்தை வந்து சொல்கிறது மட்டும் இல்லை, ஒரு பாதுகாக்கிறதுக்காக அவர் அது தன்னுடைய வாழ்க்கையாகவே வாழறதை தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ இது வந்து நிச்சயமாக மோடிக்கு ஒரு பெரிய அடியாக தான் இருக்கும். அது நிறைய பேர் அதை வந்து அதை பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு.
இப்போ மோடி அவர்கள் வந்து கான்ஸ்டியூஷனை படிக்கவே இல்லை, அவரோட கண்களுக்கு மட்டும்தான் வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய பக்கங்கள்லாம் வந்து வெள்ளையாக தெரியுதுங்கிற அளவுக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் விமர்சிச்சுட்டாரு.
எவ்வளோ பெரிய அவமானம் பாருங்க சார். ஒரு சிட்டிங் பிரைம் மினிஸ்டர், பதினோரு வருஷமா ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர், அதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு வருஷம் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்த ஒரு பர்சன், அவர் வந்து கான்ஸ்டியூஷனே படிக்கலை அப்படின்னு எப்படி சொல்ல முடியுது அப்படின்னா, கான்ஸ்டியூஷன் அவர் வாழ்க்கையில் எங்கேயுமே இல்லை. சமத்துவமும் சுதந்திரமும் சகோதரத்துவமும் நீதியும் மோடி அவர்களுடைய வாழ்க்கையில எங்க இருக்கு சொல்லுங்க? அவருடைய ஆட்சியில எங்க இருக்கு சொல்லுங்க? எங்க நீதி இருக்கு நமக்கெல்லாம்? எங்க சமூக நீதி இருக்கு? என்ன இருக்கு நமக்கு? ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கூற்றை வந்து எந்த ஒரு பிரதமர் மேலேயுமே யாருமே வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எந்த கூட்டத்துக்கு போனாலும் சிகப்பு புத்தகத்தை தூக்கிட்டு போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொன்னாங்க. இப்போ இந்திய கூட்டணி எம்பிக்கெல்லாம் கூட சமீபத்தில் பதவியெல்லாம் ஏற்கும் பொழுது கூட கான்ஸ்டியூஷனோட தான், அந்த கான்ஸ்டியூஷன் புக்கோட தான் பதவியெல்லாம் ஏற்றாங்கிறத கூட பார்க்க முடியுது. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த கான்ஸ்டியூஷனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன வார்த்தை, மோடி அவர்கள் சொன்ன வார்த்தை எங்கேருந்து வந்திருக்கும்னா, இவ்வளோ பெரிய ஒரு கான்ஸ்டியூஷன் சிலை மாதிரி ஏதோ ஒரு ஏன்னோ இந்த செட்டு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்றை வச்சு அதை கும்பிட்டு அந்த மாதிரிலாம் பிக்சர்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செட்டு போட்டு ட்ராமா பண்ணி ஒரு செருப்பு தைக்கிறவரோ அல்லது வந்து ஒரு துப்புரவு பணியாளரோ அவருக்கு போய் நான் வந்து கால் அலம்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் செட்டிங் பண்ணி செட்டிங் பண்ணி அவருக்கு பார்த்து பார்த்து பழக்கம். அதனால இது ரியல் கான்ஸ்டியூஷன் புக் இல்லை, அது ஒரு செட்டப்பு அப்படிங்கிற மாதிரி அவருடைய லைஃப்ல எப்படி வந்து ஒரு ட்ராமா பண்ணி ஒரு வீடியோ பண்ணி, நம்ம தான் எவ்வளோ வாட்டி பார்த்துருக்கோம், எவ்வளோ பெரிய பெரிய ஆட்களாக வந்து உலகம் முழுக்க இருந்தால் கூட நீ தள்ளு, கேமரால நான் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமராவுக்கும் அந்த ஒரு ட்ராமாவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த மனநிலையிலிருந்து பார்க்கும்போது அவருக்கு அந்த கான்ஸ்டியூஷன் புக்கு கூட ஒரு ஃபேக்காக தான் வந்து தெரியுது. கான்ஸ்டியூஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படின்னா ஜனநாயகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, சமத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறது காங்கிரஸை பொறுத்தவரை ஜனநாயகத்தை வாழக்கூடிய ஒரு கட்சியாக வந்து நான் வந்து காங்கிரஸை பார்க்குறேன்.
எஸ்பெஷலி ராகுல் காந்தியுடைய லீடர்ஷிப், சோனியா காந்தி அவர்களுடைய லீடர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து யார் வேணால் என்ன கருத்து வேணாலும் பேசலாம். சி இப்போ வந்து நான் வந்து நிறைய கருத்து பேசுகிறேன். என்னுடைய கட்சியை கூடக்குள்ளேயே இருக்கக்கூடிய வேறொருத்தர் வேற ஒரு கட்சி ஒரு வேற ஒரு கருத்து சொல்லுவாங்க. என்னுடைய கருத்துலேருந்து அது கொஞ்சம் வேறுபட்டு கூட இருக்கலாம். அப்போ கூட அவங்க வந்து பல உயர்ந்த பதவிகளில் கூட இருக்கலாம். அப்போ கூட நீ என்ன அவங்கள எதிர்த்து பேசிட்ட அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது உன் கருத்து நீ சொல்லு, இது உன் கருத்து நீ சொல்லு அப்படிங்கிறது தான் அவங்க வந்து சொல்லுவாங்களே ஒழிய, என்னுடைய கருத்துல வந்து ஒரு திருத்தம் இருக்கலாம், மாற்றம் இருக்கலாம், அதுல அவங்களுடைய இன்புட்டை அவங்க வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து நீ சொல்லக்கூடாது, நீ பண்ணக்கூடாது, நீ பேசக்கூடாது அப்படின்னு ஒரு நாளும் சொன்னதில்லை. சரி, சத்தியமூர்த்தி பவன்லேயே நிறைய கருத்துக்கள் வந்து அங்கே பேசப்பட்டிருக்கு. பலவிதமான கருத்துக்கள் வந்து அட் அ டைம்ல மூணு நாலு தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களை வந்து சொல்லி இருக்காங்க. எங்களுடைய ஆப்ரேஷன்ஸ்ல கூட நான் நிறைய மாறுபட்ட கருத்துக்களை வந்து பார்க்க, ஆனால் ஸ்டில் நாங்கள் வந்து வேலைகளை வந்து செய்கிறதில் நாங்கள் யாரும் சளைக்கிறதே இல்லை. தொடர்ந்து எல்லார் கருத்தோடையும் சேர்ந்து பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நான் காங்கிரஸில் மட்டும்தான், இது மற்ற கட்சியில் வந்து நான் அதிகம் பார்க்க முடியல. மிக முக்கியமாக வந்து இதில் பார்க்க முடியாது. நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்லேயோ அல்லது வந்து பிஜேபிலேயோ பார்க்க முடியாது. நீங்கள் ஒன்றும் கிடையாது. உட்கட்சி ஜனநாயகம் அப்படிங்கிறதே நான் வந்து காங்கிரஸில் பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லலை, ஆனால் நியர் அபவுட் லார்ஜ்லி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் வந்து உட்கட்சி ஜனநாயகம் வந்து காங்கிரஸில் இருக்குன்னு தான் நான் அடித்து சொல்லுவேன். மோடி அவர்கள் அவர்களே வந்து ஒரு எலெக்ஷன் பண்ணல தேர்ந்தெடுக்கப்பட்டவரான்னு கேட்டால் அப்படியே கிடையாது இல்லையா? ஸோ அல்லது வந்து இப்போது இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொறுப்புகளுமே வந்து எலெக்ஷனில் வந்ததா அப்படின்னு கேட்டால் இருக்காது. நிறைய இடங்கள்ல வந்து அந்த மாதிரியே இருக்காது இப்போது. ஆனால் காங்கிரஸை பொறுத்தவரை எங்களுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து எலெக்ஷனில் வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ பல இடங்கள்ல யூத் காங்கிரஸ்லேயே கூட நிறைய எலெக்ஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த விஷயத்தை கொண்டு வரணும், இது முன்னாடி இருந்துச்சு, இன்னும் திரும்ப வந்து அதை பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று எங்களுக்குள்ளே சரியில்லை அப்படின்னா கூட அதை சரி பண்ணுறதுக்கு, அதை ஜனநாயகப்படுத்துவதற்கு, ஜனநாயகத்தோட லைனில் மட்டுமே அதை கொண்டு வர்றதுக்கு தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இந்த முயற்சி வேற எந்த கட்சியிலையும் இருக்கிறதா தெரியல. இது வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய ஒரு மிக தீவிரமான ஒரு ஆசை. கட்சி வந்து கம்ப்ளீட்டாக சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் இதை வந்து ஃபாலோ பண்ணணும், ஒவ்வொரு காங்கிரஸ்காரரும் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக காங்கிரஸில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒரு ஐடியா, ஒரு ஐடியா ஆஃப் இந்தியா. அதாவது கான்ஸ்டியூஷனை வந்து காங்கிரஸ் தான் கொடுத்தது இல்லையா? ஸோ இந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து யாரெல்லாம் வாழறாங்களோ, யாரெல்லாம் அதை க பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருமே காங்கிரஸாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அவங்க காங்கிரஸ் கட்சியில் இல்லாமல் இருக்கலாம், வேறு ஏதோ ஒரு இயக்கத்தில் இருக்கலாம், ஒரு அமைப்பில் இருக்கலாம், ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிஸ்டாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் அவங்கள நாங்கள் வந்து அவங்களையும் காங்கிரஸாக தான் பார்க்குறோம். So ideology is more important for us.
ராகுல் காந்தி அவர்கள் வந்து கான்ஸ்டியூஷனை கையில் எடுத்தது வந்து இப்போ மோடி அவர்களுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
நிச்சயமா மோடி அவர்களுடைய நோக்கமே வந்து இந்த கான்ஸ்டியூஷனை வந்து மாத்துறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியும். அதாவது வாயில நீங்கள் சொல்ல முடியாது, நாங்கள் கான்ஸ்டியூஷனை மாற்றுறதுக்காக தான் நாங்கள் வந்து த்ரீ ஃபோர்த் மெஜாரிட்டி வருதா வருதா நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு எல்லாம் அவங்க வந்து சொல்கிறது கிடையாது. ஓப்பனாக சொல்ல முடியாது, சொன்னால் அது பிரச்சனையாயிடும் அவங்களுக்கு, அப்படி சொல்கிறது கிடையாது. ஆனால் கான்ஸ்டியூஷனை மாற்றுவது, அரசியலமைப்பை மாற்றுவது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பேசு பொருளாக இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். சரி, எப்படி மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொன்னால், மனுஸ்மிருதி, அவங்களுடைய பழைய காலத்தில் அந்த சாதி கட்டமைப்பு, ஆண் பெண் ஏற்றத்தாழ்வோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு நாடு தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடைய ஐடியாலஜியாக இருக்குது. இல்லை எல்லாரும் சமம் அப்படிங்கிறது தான் வந்து கான்ஸ்டியூஷனுடைய ஐடியாலஜியாகவும் காங்கிரஸுடைய ஐடியாலஜியாகவும் பொதுமக்களுடைய ஐடியாலஜியாகவும் பிர்சா முண்டா உட்பட்ட ஒவ்வொரு சுதந்திர போராளி தியாகியினுடைய மனிதத்தை விரும்பும் ஒவ்வொருவருடைய ஒரு ஐடியாலஜியாகவும் அதுதான் இருக்கு.
பிரதமர் மோடி அவர்கள் வந்து நாடாளுமன்ற அந்த புதிய கட்டிடம் வந்து திறக்கும் போது கூட செங்கோல் வைக்கிறது காட்டிய முன்புறம் கூட
செங்கோல், அங்கே வந்து இந்த மாதிரி யாகம், இந்த மாதிரி சாமியார்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி மத சம்பந்தமான சடங்குகளை செய்கிறது, இதெல்லாம் வந்து சரித்திரத்தில், இந்திய சரித்திரத்தில் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து நடந்ததே கிடையாது. அவ்வளோ ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ கூட கான்ஸ்டியூஷன் வந்து புக்கில் இருக்குது, ஆனால் அது வாழ்க்கையில் இருக்கான்னு கேட்டால் அவங்களுடைய ஆட்சியில் இல்லை, மக்களிடையே வந்து இல்லை. ஒவ்வொரு நாளும் வந்து கான்ஸ்டியூஷனுடைய ஒவ்வொரு ஆஸ்பெக்டும் வந்து கொல்லப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அதனால தான் ராகுல் காந்தி அவர்களோட சேர்ந்து காங்கிரஸோட சேர்ந்து, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம், பொதுமக்களுக்கே சொல்கிறேன், காங்கிரஸோட நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம், காங்கிரஸ் நிறைய தவறை செய்திருக்குதா, எல்லாருமே தவறு செய்திருக்கிறோம், தவறு கூட செய்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களோடையும் காங்கிரஸ் அவர்களோடையும் கைகோர்த்து ஒவ்வொரு இயக்கமும் அமைப்பும் சமூக ஆர்வலர்களும் ஆக்டிவிஸ்டும் பொதுமக்களும் கைகோர்த்து சேர்ந்து இருக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால், கா கான்ஸ்டியூஷனை, அரசியலமைப்பை பாதுகாப்பது அப்படிங்கிறது வந்து நம்மை பாதுகாப்பதற்கு சமம், நம் குழந்தைகளை பாதுகாப்பதற்கு சமம், இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு சமம், நம் அனைவரின் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் பாதுகாப்பதற்கு சமம். அப்படிங்கிறதுனால எல்லாரையுமே வந்து நான் வந்து காங்கிரஸோட அலைண்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு நான் இன்வைட் பண்ணுறேன். போங்க
அதை இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து இதில் பேசுறதுல ரொம்ப குறிப்பாக ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காரு.
சொல்லிடுறேன்.
என்னன்னா, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நான் பாதுகாக்கிறதுக்கு உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தார்.
ம் இல்லை, அதுதான் எனக்கு ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு காங்கிரஸ்காரராக ரொம்பவும் ஒரு உணர்ச்சி மயமாக இருக்கிறது.
இது எப்படி நீங்கள்
என்னன்னா வந்து இந்த அரசியலமைப்புக்காக, இந்த சமத்துவத்துக்காக, இந்த சகோதரத்துவக்காக, இந்த ஒற்றுமைக்காக வந்து அவர்களுடைய குடும்பம் செய்த உயிர் தியாகம் போல, காங்கிரஸ்காரர்கள் செய்த உயிர் தியாகம் போல யாருமே இந்த எந்த அளவுக்கு உலகம் முழுக்க செய்திருப்பாங்களோ எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபேமிலியில் இருந்து வந்துட்டு இன்ஸ்பைட் ஆஃப் it அவர் வந்து இந்த மாதிரி சொல்லும்போது ரொம்பவும் வந்து நம்ம இதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். நம்ம எல்லாருமே லைஃப்பில் என்ன ஒர்க் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த அரசியலமைப்பை பாதுகாப்பதற்காக ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமாவது எல்லாரும் செலவு பண்ணுற அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி அம்மாவை சுற்றி சொல்லியிருப்பாங்க, ராஜீவ்காந்தி அம்மாவை சுற்றி சொல்லியிருப்பாங்க, காந்தி அவர்களை சுற்றி சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். அரசியலில் வந்து இவங்க வாழணும், இவங்க வாழணும், இவங்க நீடூடி வாழணும், வாழ்ந்தாதான் இந்த அரசியலமைப்பை வாழணும் வாழும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் அவங்க எல்லாமே சொல்லிப்பாங்க, எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கிறதுக்காக பிர்சா முண்டால ஆரம்பிச்சு இந்த உயிர் தியாகம் வந்து பிர்சா முண்டா அவர்கள்கிட்ட ஆரம்பிச்சு சமமாக வாழ வேண்டும் எல்லாரும் அந்த சமத்துவத்துக்காக அதில் ஆரம்பிச்சு வந்து வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ஃபூலே அவர்கள் அவர்களுடைய அவர்களை பற்றி கூட சொல்கிறாங்க. அவங்க வாங் வாங்கின சாமியை சாணியடி, சாவித்ரிபாய் ஃபூலே மற்றும் ஃபூலே அவர்கள் வாங்கின சாணியடி, இது எல்லாமே எல்லாருடைய தியாகமும் இந்த சமத்துவத்துக்காக, எல்லாரும் சமமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தியாகங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ ராகுல் காந்தி அவர்களும் ஒரு பெரிய தியாகியாக நம்ம முன்னாடி நிற்கிறாங்க.
பார்ப்போம் மேம். உங்களோட நேரத்துக்கு கருத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.